சென்னையில் வாக்கு எண்ணும் பணியில் ஆயிரத்து நானூற்று முப்பது பேர் ஈடுபடுவார்கள் என மாவட்ட தேர்தல் அலுவலர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய முழு விவரங்களை நமது செய்தியாளர் மீனாவிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் மீனா, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அசோக், நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டங்களாக நிறைவடைந்ததை நிறைவடைந்த நிறைவடைந்ததுக்கு அடுத்தபடியாக வரும் ஜூன் நான்காம் தேதி இந்த தேர் வாக்கு எண்ணிக்கை என்பது நடைபெற இருக்கின்றது. அதன் அடிப்படையில் சென்னையில் வாக்கு எண்ணும் பணியில் ஈடுபடும் அலுவலர்களுக்கான முதற்கட்ட பயிற்சி முகாம் என்பது சென்னை ரிப்பன் மாளிகையில் உள்ள அம்மா மாளிகை அரங்கில் நடைபெற்றது. சென்னை மாவட்ட தேர்தல் அலுவலர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் வாக்கு எண்ணும் தினமன்று என்ன மாதிரியான வழிமுறைகள் கடைபிடிக்க வேண்டும் என்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ள நிலையில் இந்த வாக்கு எண்ணும் பணியில் ஈடுபடும் அலுவலர்களுக்கான பயிற்சி என்பதும் கொடுக்கப்பட்டது. வாக்கு எண்ணிக்கை மேற்பார்வையாளர்கள், உதவியாளர்கள் மற்றும் நுண் பார்வையாளர்கள் குழுக்கள் முறையில் தேர்வு செய்யப்பட்டு இந்த பயிற்சியில் ஈடுபட்டிருக்கின்றனர். சென்னையில் மொத்தம் முன்னூற்று ஐம்பத்தி ஏழு நுண் பார்வையாளர்கள், முன்னூற்று எண்பது உதவியாளர்கள், முன்னூற்று எழுபத்து நான்கு மேற்பார்வையாளர் என மொத்தம் ஆயிரத்து நானூற்று முப்பது பேர் இந்த சென்னையில் உள்ள மூன்று மையங்களில் தேர்தல் பணியில் ஈடுபட இருக்கின்றனர். இதற்கான முதற்கட்ட பயிற்சி முகாம் என்பது இன்று நடைபெற்றது. இந்த வாக்கு எண்ணும் பணியில் ஈடுபடும் நுண் பார்வையாளர்கள் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் இருந்து சீலை பிரிப்பது, வாக்கு எண்ணிக்கையை வீடியோ செய்வது, முகவர்களின் செயல்பாடுகளை கண்காணிப்பது போன்றவற்றை குறித்து ஆராய்வதற்கான பயிற்சி என்பது மேற்கொள்ளப்பட்டது. இது தவிர பதற்றமான வாக்கு சாவடி வாக்குப்பெட்டிகள் இருக்கின்ற அந்த பதற்றமான மையங்களில் ஏதேனும் அசாதாரண சூழல் ஏற்படும் நிலையில் இருந்தால் அதனை சமாளிப்பதற்கான பயிற்சியும் இந்த மேற்பையா மேற்பார்வையாளர்களிடம் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பயிற்சி வழங்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் சென்னை முழுவதும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் எத்தனை சுற்றுகளாக வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது என்ற விவரமும் தற்பொழுது சென்னை மாநகராட்சி சார்பாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. நான்காம் தேதி காலை நாலு மணிக்கு எந்தெந்த அலுவலர்கள் எந்தெந்த மேஜையில் வாக்கு எண்ணும் பணியில் ஈடுபடுவர் என்பதும் தெரிய வரும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக சென்னையில் மூன்று மையங்களில் முன்னூற்று இருபத்தி ஒன்று சுற்றுகள் மூலம் வாக்கு எண்ணிக்கை குறித்து அறிவிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. முதற்கட்ட பயிற்சி முகாம் இன்று நடைபெற்ற நிலையில் அடுத்தடுத்த கட்ட பயிற்சி முகாம்களும் அடுத்தடுத்து நடைபெற இருக்கின்றது. நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ள நிலையில் சென்னை முழுவதும் வாக்கு எண்ணும் பணிகளை மிக நேர்த்தியாகவும் எந்தவித அசாதாரண சூழல் இன்றியும் மேற்கொள்வதற்கான அனைத்து பயிற்சிகளுடன் கூடிய நடைமுறையை பின்பற்றுவதற்கான முக்கிய ஒரு பயிற்சி கூட்டமாக இந்த கூட்டம் பார்க்கப்படுகின்றது. அசோக்.
உங்களது கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மீனா.